இந்த தீபாவளி பண்டிகை வர்றதுக்கே அம்மா ஆட்சியிலலாம் முன்கூட்டியே நூட்கள் கொடுக்கப்பட்டு அவங்க நெய்து கொடுப்பாங்க. இந்த வருவாயை வச்சுதான் மற்ற மாதங்களை அவங்க வந்து செலவு செய்வாங்க வீட்டுக்கு, குடும்பத்துக்கு. இதை இந்த அரசாங்கம் உடனடியா செய்யணும். வெளியில போய் வெளிநாட்டுக்கு போய் தொழிலை கொண்டு வந்து நான் வேலை வாய்ப்பு கொடுப்பேங்கிறீங்க. இப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த கைத்தொழில ஈடுபட்டிருக்கவங்களுக்கு வேலை இல்லைங்கிறாங்க. அது என்னைக்கு வந்து சொல்றாங்க? எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னைக்கு அண்ணாவுடைய பிறந்த நாள். நெசவாளர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அண்ணா அவர்களும். இன்னைக்கு போய் என்ன வண்டியை நிறுத்தி இங்க உள்ள மக்கள் இதை சொல்றது, இந்த அரசாங்கம் வந்து ஒழுங்கா இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணப்பட்டுவாடாவை செஞ்சாகணும், அவங்களுக்கு தொடர்ந்து வேலை வாய்ப்பை வழங்கணுங்கிறத நான் இந்த மக்கள் சார்பாக இந்த காஞ்சிபுரத்துல நான் கேட்டுக்கிறேன்.